ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், மாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பௌர்ணமி திதி வருகிறது. பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை அமாவாசை திதி வருகிறது. கன்னி ராசி கால புருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்பொழுது கும்பத்தில் பத்தொன்பது நாட்களும் மீனத்தில் பதினோரு நாட்களும் சஞ்சாரம் செய்து பலன்களை தருகிறார் இந்த மாதம். ராசியில் கேது பகவான் இருக்கிறார். குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். ராசியில் கேது இருந்தால் ஏழில் ராகு. இதில் சனி பகவான் உங்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு நிலையில் ஆறாம் இடத்தில் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். ரெண்டுக்குடைய ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடம் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ கிரகங்களுடைய நிலைகள் பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு தான் நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருந்தாலும் இதில் இந்த மாதம் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய நிலையில் இருக்கிறது. பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பும். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. அவர் எட்டாம் இடத்துல போய் மறைந்து நின்றாலும் குரு பார்வை கோடி நன்மை. அப்போ ரெண்டாம் இடம் என்பது நல்ல பணவரவு, பொருள் வரவு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். வீட்டில் இந்த மாதம் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான நிலைகள் இருக்கின்றன. இல்லை வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் சென்று விட்டு வரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பணம் பல வகையில் இந்த பையை நிரப்பும். கணவன் மனைவி ஒற்றுமை, அதாவது குடும்பத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பாங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நண்பர்கள் எல்லோருமே குடும்பமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் ஏழாம் இடத்தில் கேது இருப்பதால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி ராசியில் கேது இருப்பது, கேது வந்து தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பி. இந்த கன்னி ராசியில் எப்போ கேது வந்து உக்காந்தாரோ அதுலேருந்து பார்த்தா கன்னி ராசி அன்பர்கள் எப்பவுமே ஒரு பத்து பேரோட சுற்றுவீங்க, பத்து பேரோட இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இப்போ பார்த்தா எல்லா இடத்துக்கும் தனியாகவே போவீங்க. ஒரு கேன்டீன் போகிறீங்க, ஆஃபீஸ் கேன்டீன்னா தனியாக தான் போவீங்க. தனியாக, ஏன்னா கேது வந்துட்டாலே இந்த கூட்டு சேரா தனியே தனிமை விரும்பி அப்படிங்கிற ஒரு நிலை. மற்றபடி மூணாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறதால இளைய சகோதரர்களுக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இளைய சகோதரர்களுக்கு தேக ஆரோக்கியம் கெட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம். எடுக்கின்ற முயற்சிகள் காலதாமதம் ஆகி பிறகு அது வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. நாலாம் இடம் குரு பார்வை, தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. அப்போ நாலாம் இடம் ரெண்டாம் இடம் நல்ல பண வரவு பொருள் வரவு வருது அப்படின்னா, அப்போ நாலாம் இடம் என்பது உங்களுக்கு வீடு வாங்க, மனை வாங்க, ஃப்ளாட் வாங்க, ஃப்ளாட்டு கட்ட, வீடு கட்ட, தோட்டத்துறவு வாங்க, அது மாதிரி அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள் கூட ஒரு சிலர் வாங்குவீங்க. பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாம், புதுசை விற்றுட்டு, அதாவது புதுசுன்னா உங்களுக்கு ச காரே வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும், ஃபோர் வீலர் அப்படின்னு. நாலாம் இடம் மாத்திருஸ்தானமாக இருக்கிறதால தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் கிடைக்கும். படிக்கிற பிள்ளைகளை பிள்ளைகளுக்கு நல்ல கல்விக்கு சுப செலவு செஞ்சு நல்லா படிக்க வைப்பீங்க. ப பசங்க நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடம் அந்த வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொ சவாரிகள் நல்லா கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். மூணுக்கும் எட்டுக்கும் உடைய செவ்வாய் உச்ச நிலையில் இருக்கிறார். இந்த மூணாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி உச்சநிலையில் இருக்கிறார். எட்டாம் இடத்து அதிபதி உச்சநிலையில் இருக்கார். எட்டுக்குடையவன் உச்சநிலையில் இருக்கலாமா? இருந்து எட்டாம் வீட்டையே பார்த்துடுறார். அப்போது ஏதாவது சில பிரச்சனைகள், பொது விவகாரங்கள் அல்லது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் அறிமுகம் இல்லாத நபர்கள், நண்பர்கள் எல்லாம், அதாவது போ போன்றவற்றுக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும், ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அங்கே நிலை. ஏன் அப்படின்னா உங்களுக்கு எட்டுக்குடையவன் உச்சம் பெற்றால் எட்டுங்கிறது அசிங்கம், அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம். ஆனாலும் அந்த கிரகம் ஒரு திரிகோணத்தில் ஐந்தாம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறது. அப்போ இருந்தாலும் கெடுதல் பண்ணுமா அப்படின்னா நாலாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்கிறார். கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சுக்கிரன் இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருப்பதால் கலைத்துறையில் பணிபுரியக்கூடியவர்கள், அதாவது கேமராவுக்கு பின்னால் நின்று பணியாற்றுபவர்கள், கேமராவுக்கு முன்னால் நின்று பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். சில சீரியலோ படமோ பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து நல்ல ஒரு சிறப்பாக பண்ணுற பண்ணியிருக்கீங்கன்னு ஒரு முத்தாய்ப்பான ஒரு நிலை, ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் அவரோடு சேர்ந்து பன்னெண்டுக்குடைய சூரியன் அமர்ந்திருக்கிறார். செலவினங்கள் ஏற்படும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக பெறுவீங்க. அதாவது உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, T N P S C group four, group one, இப்படி ஏதாவது பேங்க் எக்ஸாம், ரயில்வே சர்வீஸ், இப்படி எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? இப்போ மூணாம் இடத்து அதிபதி செவ்வாய் உச்சமாக இருக்குது. அப்போ ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு பிரில்லியண்ட்டாக சாதனை பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வெற்றி வாய்ப்பை பெறுவீர்கள். முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்கள் அவங்களுடைய தேடல்கள் வந்து சக்ஸஸ் ஆகும் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். ராசிநாதன் ஏழாம் இடத்துக்கு, அதாவது ஆறாம் இடமும் ஏழாம் இடத்துல தானே இருக்கார், இருந்து ராசியை பார்க்குறார். அப்போ பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், அவர் பத்து குடையவனும் கூட இல்லையா பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் அதாவது எல்லாருக்குமே புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. ஏழு பத்து ஒன்றுக்குடையவன் ஏழு இருக்கார், பத்துக்குடையவன் ஏழு இருக்கார், சிறப்பு தானே குரு வீட்டில். ஆனால் ராகு அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்கள் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தால், ஜனனகால ஜாதக அமைப்புப்படி வெளிநாடு போகணும்னு நீங்கள் விதி இருந்தால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க, டெஃபினட்டாக போவீங்க. அது உயர்கல்விக்காக போகலாம், உத்தியோகத்துக்காக போகலாம், அல்லது வந்து உங்களுக்கு சொந்த தொழிலுக்காக கூட செல்லலாம். எதற்காக சென்றாலும் சாதனை புரிவீர்கள். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம்.
மொத்தத்தில் பார்க்கும்பொழுது எட்டாம் இடத்தில் குரு பகவான் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரப்போகிறார். ஏழுக்குடையவன் எட்டில் இருக்கார். அப்போ ஏழுக்குடையவன் எட்டில் இருக்கார்னா வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். எப்படி அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரலாம், அல்லது அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கலாம். இப்படி நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது என்று சொன்னால் மிகையாகாது. குரு பகவானுடைய பார்வை பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறது. செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குகிறது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ஐந்து நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் வருகிறது. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது ஆரம்பத்தில் இரண்டு மூன்று நான்கு மாசி மா தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். தமிழ் தேதி ரெண்டு மூணு நாலு, மாத கடைசியில் இருபத்தொம்போது முப்பது. இந்த ஐந்து நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க வேலை பார்க்குற இடத்துல. அப்போ தான் ரெண்டு தடவை சொல்லிக்கிட்டால் தான் நீங்கள் யாராவது பிரச்சனை பண்ண வராங்க இல்லை ஏதோ ஒரு இதுவாக வராங்கன்னா நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. கொஞ்சம் வரக்கூடிய பிரச்சனை குறை குறைந்து விடும், பாதியாக குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அது மட்டும் இல்லை, இந்த ஐந்து நாட்களும் நீங்கள் வந்து அலுவலகம் போகிறது இல்லை உங்கள் வேறு எங்கேயா போகிறீங்க, நீங்கள் உங்கள் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள். கால் டாக்ஸியோ இல்லை ஆட்டோவோ பிடிச்சிட்டு போனீங்கன்னா அது ஏதாவது வழியில் பிரச்சனை பண்ணாலும் அதை கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு ஆட்டோ பிடிச்சி போயிட்டே இருக்கலாம். ஆனால் சொந்த வண்டி அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால் சொந்த வண்டி வா அதுவும் இரவு பிரயாணம் என்பது கண்டிப்பாக கூடாது. டெஃபினட்டாக எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் பணம் பல வகையிலிருந்து பையை நிரப்பும், சொத்து பத்துக்கள் வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் வாங் மாற்றி அமைப்பீர்கள். இப்படி ஒரு சில நல்ல நிகழ்வுகள் நடக்கும். வேலை விஷயங்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். மற்ற மற்றபடி இந்த மாதம் ஓரளவுக்கு கிரகங்கள் நன்மைகள் தரக்கூடிய அமைப்பில் இருக்கின்றது. பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள்.